அமைச்சர் அவர்களே, இன்றைய பொழிவாளர் உலக கின்னஸ் சாதனை கவிஞர் ஐயா கவியருவி டாக்டர் பி. கலைமணி அவர்களே, இங்கே வந்திருக்கக்கூடிய அறிஞர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் மாலை நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். நம்முடைய பொழிவாளர் அவர்கள் பதினெண் கீழ்க்கணக்கு நூல்களில் பொருளியல் சிந்தனைகள் என்ற தலைப்பிலே முனைவர் பட்டம் பெற்றவர்கள். நிறைய பல்வேறு விருதுகளை அவர்கள் பெற்றிருக்கிறார்கள். சி. ப. ஆதித்தனார் விருது, தமிழ்ச்செம்மல் விருது, தமிழறிஞர் விருது, முத்தமிழறிஞர் கலைஞர் விருது, முத்தமிழ் முரசு விருது, குறள் நெறிச் செம்மல் விருது என்று பல்வேறு விருதுகளுக்கு சொந்தக்காரர். 34 விருதுகளை அவர்கள் பெற்றிருக்கிறார்கள். மலேசியா, இலங்கை முதலிய நாடுகளிலே சென்று தமிழ் பரப்பியவர். 59ஆம் வயதில் அவர் முனைவர் பட்டத்தை ஜமால் முகமது கல்லூரியிலே இவர் 59ஆம் வயதிலே சேர்ந்து 64ஆம் வயதிலே இவர் முனைவர் பட்டத்தை தமிழக ஆளுநர் அவர்களிடம் பெற்றிருக்கிறார். நல்ல பாடகர். தமிழ்ச்சங்கத்திலே பலமுறை ஐயா அவர்கள் பங்கு பெற்று அவர் உரையாற்றியிருக்கிறார். நல்ல மிக அற்புதமாக பழைய பாடல்களை எல்லாம் பாடக்கூடிய திறன் பெற்றவர்கள். காலத்தை வென்றவர்கள் என்ற தலைப்பிலே ஐயா அவர்கள் பேச வருகிறார்கள். ஐயா அவர்களுக்கு நேரம் ஒதுக்கி அனைவரையும் வருக வருக என்று மீண்டும் தமிழ்ச்சங்கத்தின் சார்பிலும் தமிழ்ச்சங்கத்தினுடைய அமைச்சர் சார்பிலும் கேட்டுக்கொண்டு ஐயா அவர்களை அழைக்கின்றேன். நன்றி, வணக்கம்.